Hello world for ever. இப்போ தண்ணி பைப்பில் வந்து ஏதாச்சும் ஒரு அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஃப்ளோ வந்து கரெக்டாக போகாமல் ஸோ அதை வந்து நம்ம சரி பண்ணுறோம். அதே போல் தான் நம்மளுடைய பாடியில் வந்து ரத்தத்தை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த பிளட் வெசல்ஸில் வந்து அடைப்பு ஏற்படும் போது அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இதயத்துக்கு போகக்கூடிய அங்கெல்லாம் வந்து அந்த பிளட் அந்த ஆர்டரிஸ்லாம் வந்து அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து இந்த மாதிரி நோயை வந்து உண்டாக்கி அது வந்து இறப்பு தான் நேரிடும். ஸோ அப்போ நம்ம சாதாரண பைப்பில் போகக்கூடியதை வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும். பட் நம்ம பாடிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளட் வெசல்ஸில் அடைப்புகள் ஒரு சில டைம் ஏற்பட்டுச்சுன்னா ஸோ அதை வந்து எப்படியெல்லாம் கிளியர் பண்ணலாம், ஸோ அதை எப்படி இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை டேப்லெட் வடிவில் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அது இல்லாமல் நம்ம நேச்சுரலாக வந்து இயற்கையாக எப்படி வந்து அந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து எப்படியெல்லாம் நீக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த HDL LDL அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கொழுப்பு வந்து இருக்குது. நம்ம உடம்பு வந்து கொழுப்பால் உருவாக்கப்பட்டதான், கொழுப்பு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதில் வந்து நல்ல கொழுப்பு வந்து HDL அப்படின்னு சொல்லுவாங்க, கெட்ட கொழுப்பு வந்து LDL அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த LDL வந்து 100க்கு கீழே தான் வச்சுருக்கணும். ஸோ 100க்கு மேலே வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்ம உடம்புக்கு எப்பயுமே டேஞ்சர் தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் மிக முக்கியமானது வெள்ளைப்பூண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ அதில் வந்து அல்லிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது நம்ம கல்லீரலில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை வந்து கம்மி பண்ணக்கூடிய சக்தி வந்து அந்த அல்லிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளைப்பூண்டில் இருக்கிறதுக்கு வந்து இருக்குது. ஸோ அப்போ வெள்ளைப்பூண்டை வந்து நம்ம வெறும் வயிற்று, அதாவது அதை சமைச்சு சாப்பிடும்போது ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து மேக்ஸிமம் கரைஞ்சிருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிடைக்காம போயிடுது. அதனால் நம்ம அதை வந்து பச்சை பூண்டாவே வந்து சாப்பிட்லாம். அதுதான் வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியமானது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம சாப்பாடோடு சேர்ந்து ஒரு 2 பூண்டு, ஒரு பூண்டு வந்து ஒரு ரெகுலராக ஒரு 3 மந்த் இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம எந்த ஒரு உணவுப் பொருளுமே ஒரு கண்டினியூஸாக ஒரு 2 மந்த்து 3 மந்த்து அதை நான் ஸ்டாப்பாக எடுத்துக்கொள்ளும் போது தான் அதோடைய வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ வந்து அந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புல வந்து கம்மியாகுது. ஸோ அந்த பிளாக்கேஜ் வந்து அடைப்பை வந்து நம்மளால் வந்து தவிர்க்க முடியும். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வெந்தயத்தை வந்து நைட்டில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறது மூலியமாகவோ இல்லை வெந்தயத்தை சாப்பிட்றது மூலியமாகவோ நமக்கு இந்த LDL cholesterol இதை வந்து கம்மி பண்ண முடியும். ஏன்னா வந்து நம்ம வாக்கிங் போகிறதுனால நம்மளுடைய பாடியை வந்து பாடியில் ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கும். ஸோ அதை வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதே போல் தான் நம்ம வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி நம்ம நடக்கும்போது நம்ம நார்மலாக இருக்கும்போது நம்மளுடைய ஹார்ட் பீட் வந்து 70 இருக்கும். இதே வந்து 70 to 100 வந்து கொஞ்சம் வேகமாக போகும்போது ஸோ அந்தளவுக்கு ஹார்ட் பீட்டோடைய வீதம் வந்து அதிகமாக வந்து துடிக்கும். ஸோ அப்படி போகும்போதுமே வந்து நம்ம அந்த LDL கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுலேயும் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த ஓட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ சோறுக்கு பதிலாக வந்து மந்த்லி வந்து ஒரு டைம் 2 டைம் வந்து ஓட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது ஸோ அந்த ஓட்ஸ் கஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கலுமே வந்து அந்த LDL கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணக்கூடிய சக்தி வந்து இருக்குது. ஸோ இதோட மிக முக்கியமானது நம்ம உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடும்போது, ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து அதிகமாக வந்து சுரக்கும் போது நம்ம எந்த உணவுப் பொருட்கள் சாப்பிட்டாலுமே அது வந்து அந்த அளவுக்கு பலன் கொடுக்காது. ஸோ நம்ம உடம்புல மிக முக்கியமானது அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை கம்மி பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம எப்பயுமே பாதுகாத்துக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுபோல் நல்லா தூங்கணும். ஸோ நல்லா ஸ்லீப்பிங் வந்து நல்லா வந்து பிளாக் மோடில், அதாவது ரூம் வந்து நல்லா கருப்பு கலரில் இருக்க மாதிரி நம்ம ஸ்லீப்பிங் மோடை வந்து எப்பயுமே மேற்கொள்கிறது எப்பயுமே வந்து பெட்டர். ஸோ கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனையும் நம்ம கம்மி பண்ணணும், நல்லா தூங்கணும். ஸோ அது போக இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள், அதாவது கொழுப்பை கரைக்கக்கூடிய உணவுப் பொருள்களை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது போக பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடல் மீன்களில் வந்து இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றது. ஸோ அது போக வந்து வால்நட்டு இதெல்லாம் வந்து இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சாப்பிடும்போதும் இந்த LDL cholesterol அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கெட்ட கொழுப்பு வந்து நம்ம உடம்புலேருந்து மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கண்டினியூஸாக நம்ம எடுத்துக்கிறது நம்ம கையில் தான் வந்து இருக்குது. ஸோ அந்த LDL கொலஸ்ட்ராலை அப்பப்போ நம்ம கிளியர் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஸோ இந்த மாதிரி இதயம் சம்மந்தமான நோய்கள்லாம் வந்து நமக்கு வராது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு ஆரோக்கியமான தகவல். ஸோ இது ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.